அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது இளம் விதவைகள் நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன் நிச்சயமா அதை செய்வோம் திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாக தான் தலைவருடைய முதல் கையெழுத்து மது கடைகள் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க ஆனாலும் மணிக்கு கூட விற்கப்படுகிறது நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் நல்ல நேரம் எல்லாம் யாரும் பாக்கலங்க மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம் ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள் முதல் வந்து மதுரை தேர்தல் முதலில் சொல்லிட்டு அறிக்கையில தேர்தல் அறிக்கையை வைக்கிறோம்